Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் நீ மனம் மட்டும் தடுமாறக்கூடாது. இதோ உன் சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உன் கலக்கங்கள் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். நீ காண நீ காண்கின்ற ஒவ்வொரு பொருளிலும் வடிவிலும் நான் சூழ்ந்திருக்கின்றேன். ஏன் உனக்குள்ளே நான் இருக்கிறேன். உன் நிழலாக தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய குரல் உன்னுடைய செவிகளில் கேட்கப் போகிறது. ஆம் என் செல்லமே, எனது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும்போது எதற்காக பயந்து பயந்து ஓடுகிறாய், ஒளிந்து கொள்கிறாய்? எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை. உன் சாயப்பா உனக்கு நான் நிழலாக இருக்கும்போது ஏன் வருத்தப்படுகிறாய்? உனது வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அனைத்தை அத்தனையும் முடிந்துவிட்டது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்தாது. துன்புறுத்தவும் உன் சாயப்பா அனுமதிக்க மாட்டேன். உன் புலம்பலுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி. இனி வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து வாழப்போகிறாய். சந்தோஷம்தானே என் செல்லமே? பிறகு இந்த பிரபஞ்சமே வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். தேவையில்லாமல் மனதில் கற்பனை வளர்த்து கொள்ள வேண்டாம். என்னை மீறி எதுவும் நடைபெறாது. உனக்கு வேண்டியது எல்லாம் உன் சாயப்பா ஒவ்வொன்றாக உனக்கு கொடுக்கப் போகிறேன். சற்று பொறுமையாக காத்திரு. ஏனென்றால் வாழ்க்கையில் நீ செல்லும் தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். வாழ்க்கையில் நீ எவ்வளவு கற்று தேர்ச்சி பெற்றிருக்கிறாய் என்று மட்டும் கவனி. உன் அனுபவம் அதில் பதில் சொல்லும். பிரச்சனையை புலம்பினால் தீர்ந்து விடுமா? பிரச்சனையை நினைத்து கொண்டே இருந்தால் அது மறைந்து விடுமா? நிச்சயமாக தீரவே தீராது. தீர்வுக்கு உண்டானவற்றை மட்டும் யோசனை செய். தீர்வுக்கு உண்டானவற்றை மட்டும் யோசித்து செய். நீ உன் உள்மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைக்க முடியும் சொல்? கவலைப்பட வேண்டாம். அதில் அதிலிருந்து சு சுமூகமான தீர்வை உனக்கு நிச்சயமாக அளிக்கப் போகிறேன் உன் சாயப்பா. எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவதில்லை, புரிகிறதா? இது நான் சொல்லும் நூறு சதவிகிதம் உண்மை. யாருக்குமே எளிதாக நல்லதொரு வாழ்க்கை கிடைத்து விடாது. எல்லோரும் கஷ்டப்பட வேண்டும். கஷ்டத்திலிருந்து தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அது யாராக இருந்தாலும் சரி, புரிகிறதா? இன்னொன்று, பிரச்சனை தீர நீ நிறைய விஷயங்களில் என்ன செய்ய வேண்டும்? முயற்சி செய்ய வேண்டும்.
அடுத்தது என்ன செய்ய வேண்டும்? உழைக்க வேண்டும். முயற்சி, பயிற்சி, பிறகு உழைப்பு. உன்னுடைய உழைப்பும் நேர்மையும் மற்றவர்களால் தற்காலிகமாக உன்னை காயப்படுத்தத்தான் செய்ய முடியும். ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடம் சூட்டும் அளவு பெருமைப்படுத்தப்படுவாய். வாழ்க்கையில் கஷ்டங்களையே நினைத்து எவ்வளவு நாள்தான் இப்படியே தேங்கி நிற்கப் போகிறாய்? சொல். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? அதையெல்லாம் விட்டுவிடு, தூக்கி எறிந்து விடு. புத்துணர்வுடன் செயல்பட ஆரம்பி. செய்யும் காரியத்தை பிடிக்க வேண்டும் என்று நினைத்து செயல் மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக செய். அப்பொழுதுதான் அதற்கான பலன் நிச்சயமாக உன் உன்னை தேடி வரும். உன் கையில் நான் கொடுப்பேன். உன் சாயப்பாவுக்கு உன் கண்ணீர் என்னுடைய கண்ணீர், புரிகிறதா? உன் வலி என்னுடைய வலி. இவற்றையெல்லாம் நிச்சயமாக சரி செய்து விடுவேன். கவலைப்படாதே. நீ நிம்மதியுடன் வாழப்போகிறாய். நிச்சயமாக நல்லதொரு மாற்றங்கள் ஏற்பட போகிறது. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு மாற்றங்களை ஏற்படுத்தி தரப்போகிறேன். அதற்கு முதலில் உன்னை தயார்படுத்திக் கொள். உன் மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனத்தால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை இந்த சாயப்பா எனது பிடியில் வைத்து கொண்டிருக்கிறேன் என்பதை முதலில் மனதில் பதியவை. எத்தனை பிரச்சனைகள், எவ்வளவு சண்டைகள், எவ்வளவு துயரங்களை கடினமான பல மாதங்களாக அனுபவித்துள்ளாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஒரு முடிவே இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. அதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் செல்லமே, கவலையே படாதே. நிச்சயமாக கவலைப்படக்கூடாது. உனக்கானதை நல்லதொரு நேரத்தில் நீ மனம் தடுமாற மட்டும் ஆகக்கூடாது. நிச்சயமாக உன் கலக்கங்கள் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான சோதனை காலம் எல்லாம் முடிந்து விட்டது. கவலைப்படாதே. நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. அனைத்திற்கும் புது வழியை உன் சாயப்பா காட்ட இருக்கிறேன். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் உனக்கு வழங்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. பிறகு நீ நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு உன் சாயப்பா உன்னை உயர்த்தி கோபுரத்தில் வைக்கப் போகிறேன். நீ காத்து கொண்டிருந்த விஷயம் எல்லாம் நன்மையாக நடக்கப் போகிறது. இதுவரை எதையெல்லாம் எதிர்பார்த்தாயோ அதை ஒவ்வொன்றாக நடத்தி காட்டப் போகிறேன். உன் வாழ்க்கையில் இனி துன்பமே இருக்காது. சந்தோஷங்கள் அதிகரித்து இன்பமடைய நிகழ்வாகத்தான் உன் வாழ்க்கையில் இருக்கும் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கு பல மடங்கு உன் கரங்களில் நான் நல்லதொரு விதயமாக சேர்த்து வைப்பேன்.
சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம் என்று ஒவ்வொரு நாளையும் துவக்கு. ஓம் சாய்ராம் என்று தூங்கு. நிச்சயமாக என்னுடைய பரிபூரண அருளும் ஆசியும் முழுவதுமாக உனக்கு கிடைக்கச் செய்வேன். தைரியமாக மட்டும் இரு. என் வாக்கின் மேல் முழு நம்பிக்கை இருந்தால் இனி நீ இல்லாததையும் இழந்ததையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. நிச்சயமாக நீ இழந்ததையும் உனக்கு இருமடங்காக கிடைக்கச் செய்வேன். இந்த மகிழ்ச்சியான ஒவ்வொரு நாட்களையும் புன்னகையுடன் கடந்து வா. மனம் தடுமாறக்கூடாது. வெற்றிக்கு தேவையான அனைத்தையும் உனக்கு பார்த்து பார்த்து செய்யப் போகிறேன். நீ ஏங்கி தவிக்கும் கனவுகள் அனைத்தையும் பலிக்கச் செய்வோம் செய்வேன். சந்தோஷம்தானே என் செல்லமே? மகிழ்ச்சியாக இரு. எல்லா நேரங்களும் கூடி வரும் நேரம் வந்துவிட்டது. பல மடங்கு இழந்ததையும் இல்லாததையும் நிறைக்கச் செய்வேன். ஆம் செல்லமே, நீர் இல்லாமல் நம்மால் எப்படி உயிர் வாழ முடியும்? அதே போலத்தான் உன் சிறப்பு என்ன என்று அறிந்து வாழ கற்றுக்கொள். இதோ உன் வாழ்க்கை சிறப்பாகப் போகிறது. சாயப்பா கைவிட மாட்டார் என்று முழுமையாக நம்ப வேண்டும். நிச்சயமாக நான் உனக்கு நல்லதொரு வழியை காட்டிக்கொண்டுதான் இருக்கிறேன். நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது எல்லாவற்றையும் நிச்சயமாக நடக்கப் போகிறது. நீ வேண்டிய அனைத்தும் கிடைக்கப் போகிறது. கவலைப்படாதே. நல்லதொரு வெற்றியான செய்தியை உன் காதில் செவியில் சேர்க்கும் வரை உன் சாயப்பா நான் உனக்கு ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கொள்கிறேன். உன்னை என் பாதுகாப்பு வளையத்தில் தான் வைத்திருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. உன் வாழ்க்கை வளமாக மாறப்போகிறது. உன் மனம் ஆனந்தத்தில் குதூகலிக்கும்படி மகிழ்ச்சி துள்ளலில் அற்புதமாக அதிர்ஷ்டம் வரப்போகிறது. வெற்றி உனக்குத்தான். ஏதேனும் கிடைக்கவில்லை என்றால் இனிமேல் நம் சாயப்பா இருக்கிறார், தருவார் என்ற நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.